வணக்கம். ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் நிறைய பேருக்கு சட்டக்கல்லூரி, அதாவது லா காலேஜில் சேர்ந்து படிக்கணும்னு ஆசையாக இருக்கும். கோர்ட்லலாம் போயிட்டு வாதாடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி அந்த website T N D A L U dot A C dot I N அந்த இணையதளத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாவே லா admission ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அஹ், விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் இந்த சீர்மிகு சட்டப்பள்ளி, அதாவது School of Excellence in Law, அதாவது ஆனர்ஸ் கோர்ஸ், அதுக்கு தனியாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். அப்புறம் அஃபிலியேட் லா காலேஜ், அதாவது இணைவு பெற்ற சட்ட கல்லூரிகள், அதுக்கு தனியாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். அது பார்த்து கரெக்டாக விண்ணப்பிங்க. School of Excellence in Law, அதாவது சீர்மிகு சட்டப்பள்ளியில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அது click here to apply for S O E L அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை கிளிக் பண்ணணும். ஆஹ் இணைவு பெற்ற சட்ட கல்லூரிகளை விண்ணப்பிக்கணும் அப்படின்னா click here to apply for affiliate law college அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை கிளிக் பண்ணணும். இந்த ஹானர்ஸ் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபைவ் இயர்ஸ் தான். Five years B A L L B honours course, B B A L L B honours degree course. So இதுக்கு தனியாக விண்ணப்பிக்கணும். Five year B C A L L B honours degree course, அது தனியாக விண்ணப்பிக்கணும். Five years BCom L L B honours degree course, அது தனியாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஆஹ் அது பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இணைவு பெற்ற சட்டக்கல்லூரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா five years B A L L B degree course, அது கவர்மெண்ட் காலேஜ், பிரைவேட் காலேஜ் அப்படின்னு சொல்லி இருக்குது. கவர்மெண்ட் காலேஜ் பார்த்தீங்கன்னா புதுப்பாக்கம், பட்டறை பெரும்புதூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, செங்கல்பட்டு, வேலூர், விழுப்புரம், தருமபுரி, ராமநாதபுரம், சேலம், நாமக்கல், தேனி, காரைக்குடி, திண்டிவனம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரைவேட் காலேஜ் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைவேட் காலேஜ். இது ஒரு பதினோரு காலேஜ் இருக்கு. நீங்க விண்ணப்பிக்கலாம். ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு. ஸோ இந்த admission ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமா தான் நீங்க அப்ளை பண்ணணும். இந்த course offered in the School of Excellence in Law, அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி பெருங்குடி கேம்பஸ், அப்புறம் டாக்டர் எம்ஜிஆர் சாலை near M R T S Taramani railway station, Chennai, இந்த இடத்துல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா five years integrated honours law degree course, B A L L B honours degree course, B B A L L B honours degree course, BCom L L B honours degree course, B C A L L B honours degree course, மொத்தம் நாலு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிருக்கணும், அல்லது ப்ளஸ் டூ நம்ம ஸ்டேட் போர்டு அல்லது சிபிஎஸ்சி, ஐஎஸ்சி அல்லது த்ரீ இயர் டிப்ளமோ முடிச்சிருந்தா கூட நீங்கள் சேர்ந்துக்கலாம். த்ரீ இயர் பாலிடெக்னிக் முடிச்சிருந்தாலும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இந்த பிகாம் எல்எல்பி ஹானர்ஸ் அது சேரணும்னு நினைக்கிறவங்க காமர்ஸை ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருக்கணும், அல்லது அதுக்கு ஈக்குவலான சப்ஜெக்ட், காமர்ஸ் ஈக்குவலான சப்ஜெக்ட் ஏதாவது இருந்தால் அது நீங்கள் படிச்சிருக்கணும், ரிலேட்டட் டு காமர்ஸாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிசிஏ எல்எல்பி ஹானர்ஸ் படிக்கணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும், அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். மற்ற கோர்ஸ் மற்ற எல்லாருமே நீங்கள் சேரலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் மினிமம் எல்லா சப்ஜெக்ட்லையும். அதர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் எல்லா சப்ஜெக்ட்லையும், அது பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஏ எல்எல்பி ஹானர்ஸுக்கும் பிபிஏ எல்எல்பி ஹானர்ஸுக்கும் ஒரே அப்ளிகேஷன் போட்டால் போதும். எல்லாமே ஆன்லைன் தான். மற்ற எல்லாத்துக்கும் நீங்கள் தனித்தனி அப்ளிகேஷன் போடணும், பார்த்துக்கோங்க. நம்ம முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற காலேஜ், மற்ற government college and private college அதில் நீங்கள் சேரணும் அப்படின்னா பிஏ எல்எல்பி டிகிரி கோர்ஸ் அது அது வந்து ஃபைவ் இயர்ஸு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ ஸ்டேட் போர்டு அல்லது C B S E, I C three year diploma முடிச்சிருந்தா அவங்களாம் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு நாற்பது பர்சன்டேஜ் இருந்தால் போதும். அதர்ஸுக்கு வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் எல்லா சப்ஜெக்ட்லையும். இன் ஆல் சப்ஜெக்ட் ஃபுல்லாக மெரிட்ல தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா இந்த ஹானர்ஸ் கோர்ஸ்க்கு எல்லாருமே எஸ்சி எஸ்டிக்கு ஐநூறு ரூபாய், மற்றவங்க எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி பிஏ எல்எல்பி டிகிரி கோர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற காலேஜுங்களில் சேர்றதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு, அதர்ஸ்க்கு ஐநூறு ரூபாய். எல்லாமே ஆன்லைனில் தான் பணம் பே பண்ணணும், அது பார்த்துக்கோங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா T N D A L U dot A C dot I N அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். லாஸ்ட் டேட் எல்லாத்துக்குமே லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ லா யூனிவர்சிட்டிக்கு அல்லது லா காலேஜஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. ஆன்லைனில் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றது அவங்களே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் photo, S S L C mark sheet, tenth mark sheet, twelfth mark sheet, community certificate, income certificate ஏதாவது இருந்தால் அது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அப்ளிகேஷன் போடணும், அது பார்த்து போடுங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஸ்டேஜ் இருக்குது. ஸோ ஒன்று பார்த்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள் கரெக்டாக. ஸோ இந்த School of Excellence in Law அதில் நீங்கள் சேரணும்னா அதுக்கு தனியாக விண்ணப்பிக்கணும். அதில் அந்தந்த கோர்ஸுக்கு தனியாக பிகாம், பிசிஏ, எல்எல்பி அந்த மாதிரி சேர்றதுக்கு நீங்கள் தனியாக விண்ணப்பிக்கணும். அல்லது அஃபிலியேட் லா காலேஜ் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய மற்ற காலேஜுக்கு விண்ணப்பிக்கணும்னா ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான், அது பார்த்து போட்டுக்கோங்க. சட்டக்கல்லூரியில் சேர்ந்து படித்து நல்ல லாயரா ஜட்ஜா அப்படி வரத்துக்கு வாழ்த்துக்கள். நன்றி.